வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
நாகர்கோவில் தனியார் திருமண மண்டபத்தில் வைத்து ரவீந்திரன் எழுதிய நூல்கள் வெளியீடு, விருது வழங்குதல் மற்றும் நலத்திட்டம் வழங்கும் விழா புதிய உலகம் நிறுவன தலைவர் சதீஷ் கிருஷ்ணா தலைமையில் நடைபெற்றது. தொல்காப்பியம் அறக்கட்டளை தலைவர் சுந்தரராஜன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக நாகர்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் எம்.ஆர். காந்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பள்ளி குழந்தைகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்களை வழங்கினார். அதன்பின் ஏழைகளுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முதற்சங்க இலக்கிய இதழ் ஆசிரியர் சிவனி சதீஷ் வரவேற்புரை ஆற்றினார். நூலாய்வு உரை தமிழ்துறை பயோனியர் குமாரசாமி, கல்லூரி பேராசிரியர் கோலப்பதாஸ், குளச்சல் VKP மேல்நிலைப்பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் தர்மலிங்கம் மற்றும் வாழ்த்துரை ஜெயா ஸ்ரீதரன், கிரிஜா, மணி, கண்ணன், சரலூர் ஜெகன், செல்லம், சிவகுமார், ரமேஷ், விக்னேஷ், தெய்வநாயக பெருமாள், இனியன், தம்பி வேலுப்பிள்ளை, மொட்டவிளை ரவிக்குமார், புலவர் ரவீந்திரன், புலவர் சிவபிரசாத், கவிஞர் விஜி போர்ன் சிங் ஆகியோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சுரேஷ்குமார்.